வணக்கம் சொல்லியே.
நீங்கள் நான் ஸ்டார்ட் சொல்லவே இல்லை. நீங்கள் வணக்கம், நீங்கள் நான் நீங்கள் வணக்கம் சொல்லும்போது என்ன பண்ணிக்கிட்டு தெரியுமா? ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன்.
எப்படி
ஸ்டார்ட் பண்ணு.
நீனே ஸ்டார்ட் பண்ணு. மாதிரி நான் ஸ்டார்ட் பண்ணும்போது பண்ணிக்கிருந்தேன் இப்படி பண்ணி இப்படி.
இல்லை, எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஏன்னா நீனே ஸ்டார்ட் சொல்லு சுமி, நீ சொன்னா தான் அது நல்லா இருக்கும்.
இல்லை சார், சொல்ல மாட்டேன்.
ஆ ஸ்டார்ட் பண்ணு.
இந்த ஒரு கேள்வி பண்ணுறாங்க, நான் அப்படி சொன்னா
ஆ கேள்வி வேண்டான்ட்டு போற சொல்லு.
சொல்லியே இப்பெல்லாம் கேவலமாக நான் சொல்ல மாட்டேன். வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சண்டை. உங்களுக்கு எனக்கும்
இல்லை இன்னைக்கு சண்டே இல்லை, சண்டே.
சண்டே. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி.
இவன் வந்து என்னை சொல்லிக்கிட்டே இருக்கான், அடே நான் சூப்பராக கறியோடு இருக்கேன், என்னை தின்றா தின்றான்னு. அதான் இன்னைக்கு திங்க போகிறோம் நாட்டுக்கோழி.
ஆனால் கோழியாக பார்க்கும்போது பாவமாக தான் இருக்குது. கறி வச்சா வீட்டில் எல்லாரும் சாப்பிட்ருவாங்க.
நீ சாப்பிட மாட்டேன், இவன் பாவமாக இருக்கா அதனால சாப்பிட மாட்டான்.
என்ன ஏ கொன்னா
இன்னைக்கு கோழி கோழிக்கறி நாட்டுக்கோழி
செஸ்கிலே பாருங்க, கொன்னா பாவம் தின்னா போச்சா.
என்ன போச்சு?
ம் அவ்வளோதான். கொண்டா பாவம் தின்னா போச்சு.
இன்னைக்கு இந்த நாட்டுக்கோழியை வந்து குழம்பு வைக்க போகிறோம்.
ம்
நாட்டுக்கோழி குழம்பு.
வாங்க.
ஐயோ சாரி சாரி
ஐயோ ஆண்டவனே,
என்னவா
நாட்டுக்கோழி குழம்பு ஆஹா அப்படியா.
சாரி. ஆஹா, ஏய் எடிட் பண்ணிருங்கப்பா.
இன்னைக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷல் நாட்டுக்கோழி குழம்பு தான் நம்ம வச்சு குடும்பத்தோட வந்து இன்னைக்கு சூப்பராக சாப்பிட போகிறோம். ஞாயிற்றுக்கிழமைனாவே என்னன்னு தெரியல, நாட்டுக்கோழி வருது போங்க. அடுத்த வாரம் நாட்டுக்கோழி வச்சு பிரியாணி பண்ணிடுவோம் நம்மா. நேற்று பிளான் வந்து பிரியாணி வைக்கிறது தான். இவன் வந்து பிரியாணிக்கு பத்த மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சரி குழம்புக்கு போட்டாச்சு.
இந்தாங்க.
குழம்பு வைக்க போகிறோம். சவுண்டு கேட்கறது.
இந்த பக்கம் உட்காந்தா சங்கு தான் போல. குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம்.
இது எனக்கு ரெண்டு இருக்கு.
அதா குழம்பு மசாலா பொடி இருக்குல்ல, நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடியும் இது கறி குழம்பு பொடியும், அது ரெண்டையும் சேர்த்து வச்சதான் டேஸ்ட் உண்மையாக நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் கோழியை பிடிச்சி அசால்ட்டா கழுத்தை திரும்பி போடுறாங்க. யாத்து அப்படியே இந்த படம் தான் சக்கம்மா அந்த மாதிரி தான். ஏ சொல்லுங்க எங்க எக்கா ஜஸ்ட் தண்ணி காணும் குழம்புக்கு எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்துட்டோம். நீங்க பாருங்க ஜஸ்டின்மா இது குழம்பு.
நீ இருக்கிற டேட்டுக்கு வயிற்ற காலி வரணும் இப்போ.
ஆச்சு.
நீங்க அதான் சாப்பிட்டு
அது என்ன பண்ணுங்க? அது ஒண்ணு இவன் தான் சுக்கா. இவன் தான் சுக்கா.
பயங்கரமா இருக்கு.
தலையில எழுத்து
என்ன பண்றாங்க?
அவனுக்கு எப்படி நடக்கும்? அவன் டெய்லி தூங்கிறானப்பா. நைட்டு அவங்க எல்லாம் வச்சு நம்மள ஊற்றிக்கிட்டான்.
யாரு யாரு தூங்கல?
ஆமா ஆமா.
இவ்வளோ டிவி தான் பார்த்துக்கிருந்தா இப்போ உள்ள உட்காந்து ஏதோ தின்னுட்டு இருக்காங்க. தண்ணி ஊற்றிடுவோம் குழம்பு.
பைத்தியம் மாதிரி பேசாம.
நம்ம தேங்காய் வேற ஊற்றணும்.
போல.
இது ஒண்ணுமே இருக்காதுல போய் உப்பு குழம்பு வாசனை எடுத்துருச்சு.
இங்க வாங்க, இந்த லெக்கு இந்த லெக்கு யாருக்கும் போக கூடாதுன்னு கறியை பூரா அடுத்து பொரிகடலை மாவு, பொரிகடலை மாவை கரைச்சி ஊத்தியாச்சு. உடனேயே குழம்பு கலர் அப்படியே டிஃப்ரெண்ட் ஆகுதுல. என்ன என்னத்து
ம்.
மச்சானுக்கு
எனக்கு
அறுநூத்தி சொச்சமே போயிடுச்சு.
என்னது பேசுறியா?
வாங்க வாங்க
அந்த இதை வச்சியா இல்லையா உனக்கு?
ஏன் அப்படி எடுக்குது?
அந்த ரிங்க
ஃபோன் நம்பர் போட்டிருக்கலடா, அதுக்கு முன்னாடி ரெண்டு ஃபோன்
போன் அடிச்சு போன் அடிச்சு சொல்றேன் நானு.
எங்க எதுல வச்சிருக்கேன் சொல்றேன்.
பிராட்காஸ்ட்ல இதில் வைக்க
எனக்கா
என்னது என்ன
சொன்னான்டா.
அடே அதுல யூடியூப்ல வச்சா
தட்டில் கொஞ்சம் வச்சுதான் மூணு பேர் சேர்த்து
ஏய்
நிறைய தான் வைப்பேன்.
எனக்கு இந்த சட்டி வரை கொஞ்சம் சொல்றாரு. ரொம்ப காலம் பத்து வருஷம் ஆச்சு.
சார் சூப்பர்.
அது விரவி எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் அழிதான்.
இந்தாங்க மூணு பேருமே இதுல மூணு பேருமே எடுத்துக்கோங்க.
அதான் நான் மட்டும் தின்ற கூடாது, எல்லாரும் கொடுத்துருங்க.
சரி குடி, அவன் குடிய பாவம் நெஞ்சு பவுந்து
என்னதான் உங்களுக்கு இங்க சாப்பிடும்போது தும்மலே போடக்கூடாது, ஃபர்ஸ்ட்
தும்மல் வர்ற அதை விக்கல் தும்மல் இருமல் இதெல்லாம் தடுக்கவே முடியாது.
போடக்கூடாது.
ஐயா இது யாரு ஆசைப்பட்டு ஏ விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு போடுறதா இது?
ஓடலாம், ஆனா கையை மறைக்கணும், இப்படி இப்படி ஓப்பன் வரக்கூடாது.
அதை நிப்பாட்ட நினைச்சா நிப்பாட்டலாம் முடியாது.
என்ன தலையை திருப்பி திருப்பி கையை வைக்கணும்.
நாட்டுக்கோழி தான் செம.
நேற்று வர உயிரோட உயிரோட இன்று முதல் வயிறோட வயிறோட
நல்ல சூடு,
வயிற்றுக்குள்ளார போகுது.
கறிய கோழிக்கறி எப்படி கழுத்து கர கரன்னு அடிச்சு எடுத்துட்டாங்க.
என்ன என்னடா மாரியாத்தா மாதிரி போட்டு வச்சிருக்க?
சூனிய கிழவி
நான் வினோத் சட்டி சோறு
எதுக்கு இவ்வளவு போடுற?
யாருக்குக்கா இது? யாருக்கு இப்போ?
இது கம்மி தான்.
எனக்கு
தனியாத்த.
ஆத்தாடி ஆத்தா
எனக்கு அந்த எனக்கு கொஞ்சம் கொஞ்சம்
வெயிட் கம்மிமா கோழி.
கொதிக்குது. கைய வைக்க முடியலையா?
சரியான சூடு.
கங்கலாக்கி அரிசியை கங்கலாக்கி இலக்குங்க.
ஏங்க சோறு சூடு குழம்பு அடுப்புல கிடந்து இப்பதான் இறக்கிட்டு வந்திருக்கு. உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் ஆக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருங்க.
சோறுலாம் சுட சுட தின்னா தான் அதில் ஒரு இது இருக்கு,
ம்
அது அள்ளி திங்க முடியுமா?
திருப்தி இருக்கு.
வீடியோ காண்டியதா ஏதாவது அள்ளி திங்கிற மாதிரி இருக்குங்கடா.
யாருக்கு யாருக்கு நிறைய போட்டு
ஆயிரம் கறிகள், ஆட்டு கறிகள், கோட்டு கறிகள், எந்த கறியும் வந்தாலும் இந்த உப்பு கறிக்கு நிகராது. என்ன
ம்
அப்படியே அந்த உப்பு கறியில் உள்ள வத்தலை எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு கறியில எடுத்துக்கிட்டு அப்படியே சோத்தோட விரவி
ரொம்ப ஈஸியான சமையல் முறை, ரொம்ப டேஸ்டான ஒரு இது. என்ன
கோழி காலை எடுத்தா ஆட்டுக்கோழி அதானே.
இட்லி சாப்பிட்றேன்
எதுக்கு ஆட்டுக்கறியோட கம்பேர் பண்றாங்க? கோழி சாப்பிட்ற ஃபீலிங் அது
ஏன்
ம்
நாட்டுக்கோழி பெஸ்ட்டா ஆட்டுக்கோழி ஆடு பெஸ்ட்டா?
ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி
ம்
நல்லதுன்னா நாட்டுக்கோழி தான்.
ஆட்டுக்கோழியா?
நாட்டுக்கோழி தான்.
டேஸ்ட் கேட்டீங்கன்னா ஆட்டுக்கறி தான்.
டேஸ்ட்டுக்கு இல்லை, நல்லது. இப்போ நாட்டுக்கோழி திங்கும் போது ஆட்டுக்கறி மாதிரி தானே இருக்கு.
நாட்டுக்கோழி தான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு யாராவது இருந்தால் நாட்டுக்கோழி நசுக்கி கொடுக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும்.
சுட்டும் அடுப்புல கோழி
ஆட்டுக்கோழி நாட்டுக்கோழியை நசுக்கி கொடுக்கணும்.
நாட்டுக்கோழி
நாட்டுக்கோழி ரசம்.
எடுத்தாச்சா?
இதையும் ஒரு சாப்பிட்டு சாட்டிடும். ஆறி இருக்கு. ம்
வேற ஊத்து, கொதி கொதிக்கு சரி உனக்கு தானே
தான் பார்க்கலாம். இந்த ஒரு கிளைமேட்
ஆமா தருது. ம் இந்த தின்னு.
இந்த மனமே செம்மையாக இருக்கா?
ம் ம் உனக்கு
அவங்களுக்கு கொடுங்க.
அது பிடிக்காத என்னனால வேணாம்.
ம், அவங்களுக்கு பேர்
ம் அந்தலையா ஞாயிற்றுக்கிழமை
உங்களை அடிச்சிருவாப்போ. இது என்ன போட்டு வந்தா?
ஆனந்தா இப்ப இப்பெல்லாம் நல்ல சாப்பாடே கிடைக்கும்.
ஆமா, இல்லைன்னா சோறு மாட்டாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா பாய்.